பரியேறும் பெருமாள் நான் எடுத்தேன், யாரும் தெரியாது என்னைய. ஜாதின்னு மட்டும் இல்லை, அடக்குமுறைக்கு எதிரான படங்கள் அல்லது உண்மைக்கு ரொம்ப நம்பகத்தகுந்தமான உண்மைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய படங்கள் வரும்போது மக்கள் எவ்வளவு செலிப்ரேட் பண்றாங்க, மக்கள் எவ்வளவு கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது நாங்க தான் உதாரணம். இந்த மாதிரி ஒரு ஊர்ல இருந்து கிளம்பி போய் நான் ஒரு படம் பண்ணி எனக்கு ஒரு பெரிய டைரக்டரா இருக்கேன்னா ஒரே ரீசன் என்ன, நான் பண்ண ஏதோ ஒரு விஷயம் ஒட்டுமொத்த மக்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மட்டும் தான் காரணம். நான் நிறைய படங்கள் கொண்டாடி இருக்கேன். இன்னைக்கு என்னோட அறிவுக்கு அதே படத்தை கொண்டாடணும் அவசியமே கிடையாது. ஒண்ணுமே இல்லாத காலத்திலேயே பயப்படாம அங்க போயிட்டோம். ஒண்ணுமே நம்ம வாழ்றோமா செத்துட்டோமான்னு கூட அந்த மக்களுக்கு தெரியாது. அப்பயே நான் ஒத்தியில ஓடி இவ்வளவு சென்னைக்குள்ள தான் ஓடி பசியும் பட்டினியுமா கிடந்து இன்னைக்கு சாவனா நாளைக்கு சாவனாலாம் தெரியாம வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன். இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு தெரியும் என்னைய, அப்ப இன்னைக்கு எப்படி பயம் வரும்?
உங்க கிராமத்துல எப்ப சார் கடைசியா இந்த மாதிரி ஒரு கேம்ப் ஃபயர் எல்லாம் போட்டு எல்லாம் நடனம் ஆடுது?
இல்ல, சித்திரை ஒண்ணுக்கு பண்ணுவாங்க எங்க ஊர்ல. சித்திரை தமிழ் புத்தாண்டு சொல்லுவாங்கல்ல, அப்போ அந்த சித்திரை ஒண்ணுக்கு வந்து காலையிலேயே பசங்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு ஆத்துல குளிச்சுட்டு எல்லாத்துக்கும் சந்தனம் பூசி அதை கர்ணனை காமிச்சு வைப்பேன் நான்.
ஆமா ஆமா ஆமா. சரி. ஆ ஆ
கர்ணன்ல அந்த மீன் வெட்டுவார்ல, அது வந்து ஊர்ல நடக்கும்.
ஆமா ஆமா.
சித்திரை ஒண்ணுக்கு மட்டும் நடக்கும்.
சரி சரி.
முதல்ல உள்ள வந்து ஊர் ஃபுல்லாக ஆடி எல்லா தெருவுமே ஆடி எல்லாருமே சேர்ந்து ஆடி நைட்டு வந்து உட்காந்து கணக்கு பார்த்து மொத்த இந்த கடைகள்லாம் ஏல விடுவாங்க.
ஆ
அந்த ஊருக்கு கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பாங்க.
சரி சரி.
அந்த டே தான் பசங்க ஆடுறதுக்கு ஃபுல் டே ஆடிட்டே இருப்பாங்க.
ஆ ஆ.
அதாவது சாயங்காலம் போவாங்க, இப்போ மத்தியானம் 3 மணிக்கு போவாங்க, 3 மணிக்கு போய் நைட் வரைக்கும் ஆடுவாங்க.
வா வா.
அது வந்து என்னன்னா எல்லாருக்கும் கடைகளில் வந்து மாலை போடுவாங்க. இந்த அப்பளப்பு சாப்பிட்றோம்ல, அந்த அப்பள போய் மாலை செஞ்சு கர்ணன் பண்ணியிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா. அது
அது எல்லாமே பசங்களுக்கு வந்து நான் பயங்கரமாக அது எப்படா வரும்னு காத்துட்டு இருப்பேன்.
சரி.
ஏன்னா அதுக்கு அது ஆடுறது வந்து பயங்கரமாக செலிப்ரேஷன் சின்ன பசங்களுக்காகவே நடக்கும்.
ஓகே. அவங்க ஆடணும் பசங்களாம்.
அவங்க ஆடணும் அப்படின்ட்டு அங்கே ஆற்றுல வந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஆடிட்டே வந்து தெரு தெருவா தெரு தெருவா போய் எல்லாமே சேர்ந்து ஆடுவோம்.
சரி சரி சரி.
அது
கடைசி இப்ப இன்ஃபேக்ட் இந்த இடம் கூட ஒரு மறக்க முடியாத இடம் இல்ல. இங்கதான் இந்த பெரிய திரை கட்டி படம் பாக்குற இடமா இது.
பைசன்
கடைசியா என்ன படம் பாத்தீங்க எல்லாம் மக்கள்லாம் சேர்ந்து இங்க என்ன படம்?
இல்லை இங்கே தான் போடும். இப்போ என்ன படம் பார்க்கலாம்னு தெரியலையே.
பரியேறும் பெருமாள் படம்.
அது எப்போ அடிக்கடி போட்டே இருப்பாங்க. பரியேறும் பெருமாள்.
குறிப்பா இவங்க ஒரு விஷயம் பேசுறாங்கன்னு காலையில இருந்து வெயிட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன இது சொல்லுங்க.
சொல்லுங்க உங்க சார்பாக இரண்டு வார்த்தைகள் மாரி சாரை பத்தி.
மாரி சாரை வந்து நாங்க அந்த முதல் முதல் புளியங்குளத்துல எங்களை வாழ வச்சு எங்களை நல்லபடி வைக்கிறது மாரி சாரை வச்சு நாங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வாழை படத்துக்கு நாங்க நடிக்க போயிருக்கோம். வாழை படத்துல நடந்ததுன்னா டப்பிங் கூட்டு போனாங்க. அப்போ நிறைய ஹீரோவோ ஹீரோயினி இந்த மாதிரிலாம் பார்த்தோம்.
யார பாத்தீங்க ஹீரோயினி?
இவரை கீர்த்தி சுரேஷை பார்த்தோம், சூரிய பார்த்தோம், அப்புறம் சூரி சாரை பார்த்தோம்.
சரி சரி.
யாரு யாரு?
சாரி, சூரி சூரி
சூரி சாரா.
சூரி சார்.
இதெல்லாம் பார்க்கறதுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது மாரி சாரை வச்சுதான் நாங்க போனோம்.
வேற யார பாக்கணும்னு ஆசை உங்க மொத்த கிராமத்துக்கும்? ஒரு நடிகரை பாக்கணும்னா யார பாக்கணும்னு ஒரு ஆசை ரொம்ப?
இப்ப எங்களுக்கு யாரையுமே பார்க்க ஆசை இல்லை. யாரை பார்த்தாலும் எங்களை சாரை பார்க்கறதுக்கு தான் செல்லுல பார்த்தாலே மாரி சாரை தான் பார்க்க தோணுது.
அது ஒரு
பையனை பார்த்தா அடுத்ததெல்லாம் காட்டிட்டே இருப்பான், ஏன்னா சார வைக்க அப்படின்னு தான் என் பையன் சொல்லுவான். அதனால எங்களுக்கு முழுக்க முழுக்க சந்தோஷம் கொடுத்து இன்னும் சந்தோஷத்தை கொடுக்க போறதும் மாரி சார்.
சரி, இப்ப தியேட்டர்ல போடும் போது படம் வரும்ல, போடும் போது அந்த எழுத்து இயக்கம் Mari Selvaraj போது உங்க கிராமம் எப்படி இருக்கும்? மொத்த கிராமமா அந்த டைம்ல?
உற்சாகம் உற்சாகம் தியேட்டரே அலறும். அந்த அளவுக்கு நாங்க இருப்போம். மாரியோட பேர் வரும்னு எப்ப எதிர்பார்த்துட்டு இருப்போம்.
எப்ப வரும்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம்.
வந்திருப்போம். பேர் விழுந்தாலும் அவன் உற்சாகமா இருக்கும். அது இதா இருக்கும். அவங்களுக்கே புல்லரிச்சு.
சார் உங்களுக்கு அது இப்போ எடிட்லயே நீங்க பாப்பீங்களா? கதை திரைக்கதைன்னு வரும்போது நமக்காக ஒரு கூட்டம் இருக்கும், அவங்களுக்காக இது ஒரு ஸ்பெஷலான இடத்துல போடணும்.
இல்லை இல்லை, அது ஷார்ட்டே எனக்கு காமிச்சிடும். நான் ஷார்ட் கம்போஸ் பண்ணுறேன்ல, இந்த இடத்துல தான் என் பேர் வரணும் அப்படின்னு சொல்லி. இப்போ பெரிய வந்து டீ கிளாஸ் போகும்ல, அங்கே பேர் வந்தது. கர்ணன் வந்து பாப்பா கை தட்டும்ல, அங்கே வந்தது. மாமன் வந்து அம்பேத்கர் வாய்ஸ் கேட்கும், அதுக்கப்புறம் நான் பாட்டு பேர் போட்டிருப்பேன். இப்போ வாழையில அதே மாதிரி ஒரு இடம் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, இந்த கதைக்கும் எனக்குமான ஒரு நெருக்கத்தை சொல்ற மாதிரி இடமா மாட்டி வரணும்னு நினைப்பேன். இந்த கதையை கம்ப்ளீட் பண்ணும்போது எனக்கே ஃபுல்ஃபில் ஆகி நான் கன்வே பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இடத்துல தான் நான் பேர் போட்டிருக்கேன் இது வரைக்கும்.
சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
அதை நான் டேரக்டர்னு போடாம ஃப்ரம்னு போட்டுட்டு இருக்கேன்ல, அதுக்கு ஒரே ரீசன் தான் கேட்பேன், ஏன் ஃப்ரம்னு போடுறீங்க, கன்ஃபியூஷன் ஆகுது, ப்ரொடியூசரா டேரக்டர் கன்ஃபியூஷன் ஆகுவாங்க. ஃப்ரம் அப்படின்னா மொத்தமும் என்கிட்ட இருந்து வருது, என்னோட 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 நாடி நரம்பு ரத்த சதையிலிருந்து என் வாழ்க்கையிலேருந்து மொத்தமாக அது வருது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் படத்தையே நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஃப்ரம்னு போட்டேன்.
ஓகே ஓகே,
பெரியம்மாலாம் வந்து எல்லாரும் கேட்டாங்க, டேரக்டர்னு போடு, ஏன் ஃபர்ஸ்ட் படத்துலேயே ஃப்ரம்னு போடுறேன் அப்படின்னாங்க. சோல் இது ஜெயிக்குது தோக்குது, இதுக்கு நான் தான் முழுசா வந்து இதை வந்து என்கிட்ட இருந்து வருது அப்படிங்கிறது தான் போட்டது.
பொறுப்பு. சரி சார், இப்போ எல்லா இடத்துலயும் இந்த சாதின்ற ஒரு விஷயம் நிறைஞ்சிருக்கு, எங்க பார்த்தாலும் பேசுறாங்க. சினிமாக்குள்ளே இப்ப வந்து மேடையிலே பேச ஆரம்பிச்சுட்டாங்க, இவரோட படங்களா இப்படி இருக்கும், இவரோட படமா சாதிய ரீதியா இருக்கும்னு. இதுக்கு நீங்க ஒரு பதில் சொன்னா நல்லா இருக்கும் மக்கள் மத்தியிலேயே.
அது ரொம்ப சின்ன வட்டங்க, ஒரு 10 பேர் இருந்துக்கிட்டு பேசிட்டே இருப்பாங்க.
சரி.
யோசிச்சு பாருங்களேன், பெரிய பெருமாள் நான் எடுத்தேன், யாருன்னே தெரியாது என்னைய, அது மாபெரும் வெற்றி. கர்ணன் எடுத்தேன், மாமன் எடுத்தேன். இப்போ நான் சொந்தமாக ப்ரொடக்ஷன் கம்பெனி அமைச்சு படம் பண்ணுறேன்னா ஏதோ மக்கள் நான் பண்ற விஷயத்த நல்ல விஷயம்னு ஏற்றுக்கிறாங்கல்ல, மக்கள் அதை கொண்டாடுறாங்க, இந்த மாதிரியான படங்கள் வேணும்னு ஆசைப்படுறாங்கல்ல. அப்போ என்னன்னா, எது ஜாதின்னு மட்டும் இல்லை, அடக்குமுறைக்கு எதிரான படங்கள் அல்லது உண்மைக்கு ரொம்ப நம்பகத்தகுந்தமான உண்மைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய படங்கள் வரும்போது மக்கள் எவ்வளோ செலிப்ரேட் பண்றாங்க, மக்கள் எவ்வளோ கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது நாங்கள் தான் உதாரணம். இல்லை நான் இங்க இந்த மாதிரி ஒரு ஊர்ல இருந்து கிளம்பி போய் நான் ஒரு படம் பண்ணி எனக்கு ஒரு பெரிய டைரக்டரா இருக்கேன்னா அதுக்கு ஒரே ரீசன் என்ன, நான் பண்ண ஏதோ ஒரு விஷயம் ஒட்டுமொத்த மக்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் காட்டணும். அப்போ ஒரு 10 பேர் பேசுறதுக்காக நம்ம பதில் சொல்லிட்டே இருக்க முடியாது. ஏன்னா இப்படி ஒவ்வொரு டைமும் ஒன்று நடக்கும். புதுசா ஒரு அலை வரும்போது, புதுசா ஒரு சிந்தனை வரும்போது, இந்த புதுசா ஒரு என்ன சொல்றது, ஒரு சினிமா உருவாகும் போதே அதுக்கு ஆப்போசிட்டா ஏற்கனவே அதில் இருந்தவங்க அதை பத்தி ரியாக்ட் பண்ணுவாங்க.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களையும் உள்வாங்கிக்கிட்டு, ஏன்னா அவங்க படங்கள்லாம் பார்த்து வளர்ந்துருக்கோம், அந்த படங்கள் பார்த்து அதுல எது தப்பு இருக்கு, எது நமக்கு ஒவ்வாது, இது வந்து தப்பு. இன்னைக்கு ஒரு அறிவு இருக்கு நமக்கு, அன்னைக்கு ஒரு அறிவு இருந்துச்சு. நான் நிறைய படங்கள் கொண்டாடி இருக்கேன். இன்னைக்கு என்னோட அறிவுக்கு அதே படத்தை கொண்டாடணும் அவசியமே கிடையாது. நாளைக்கு என் படமும் பின்னாடி வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு கேள்விக்குட்படுத்தப்படலாம், ஓகேவா?
ஆமா ஆமா.
அப்ப என்ன ஒரு படைப்பு அப்படிங்கிறது வந்து வளர வளர அது சிந்தனை மாறிக்கிட்டே இருக்கணும். அதே இடத்துல நான் ரசிச்சேன்னா அதே இடத்துல இருக்க முடியாது. நான் இன்னைக்கு வளர்ந்துருக்கேன், இவ்வளவு வாசிச்சிருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு இப்போ உள்ள படங்கள் என்ன பிழைகள் இருக்கோ, அப்போ உள்ள படங்கள் என்ன பிழை இருக்கோ, அந்த பிழையை சரி செஞ்சு படம் எடுத்துட்டு இருக்கோம். அதனால மற்றவங்க பேசுறதை பத்தி எனக்கு எங்கேயும் கவலை இல்லை. ஏன்னா நான் பண்றது கரெக்டா இல்லையான்னு மக்கள் சொல்லணும். மக்களோட இந்த படத்தை பற்றியான மக்கள் கருத்து இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமானது.
சூப்பர் சூப்பர்ண்ணே. சோ இப்போ உங்க ஊர் மக்கள் எப்பாச்சும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்பாங்களா? நான் கேட்கறது வந்து கொஞ்சம் சீரியஸான விஷயங்களா கூட கேட்கறேன். எங்க என்ன எப்படி வேணா நடக்குது, யார் என்ன வேணா பண்றாங்க, நீ வேற ரொம்ப தைரியமா பேசுற, எல்லா இடத்துலயும் வெளிப்படையா பேசுற, பாத்து இருந்துக்க Mari னு சொல்லுவாங்களா?
அது சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. ஏதாவது விஷயம் நடந்தால் உடனே மெசேஜ் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, நீ கவனமா இரு கவனமான்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தன் வந்திருக்கான், அவனுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆசையும் ஏக்கம் தான்.
உங்களுக்கு அந்த பயம் இருக்கா உள்ள ஏதாச்சும் அந்த மாதிரி நம்ம ஓப்பனா வெளியில வெளிப்படையா பேசுறது தயக்கம்?
பயம்னா அதாவது ஒண்ணுமே இல்லாத காலத்திலேயே பயப்படாம அங்க போயிட்டோம். ஒண்ணுமே நம்ம வாழ்றோமா செத்துட்டோமான்னு கூட அந்த மக்களுக்கு தெரியாது. அப்பவே நான் ஒத்தியில ஓடி இவ்வளவு சென்னைக்குள்ள தான் ஓடி பசியும் பட்டினியுமா கிடந்து இன்னைக்கு சாவனா நாளைக்கு சாவனாலாம் தெரியாம வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன். இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு தெரியும் என்னைய, அப்படின்னு எப்படி பயம் வரும்? அன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, அப்பயே பயம் இல்லை.
சூப்பர் சூப்பர்.
இன்னைக்கு இவ்வளவு மக்கள் என்னை கொண்டாடுறாங்க அப்படின்னு பயம் எப்படி வரும்? எனக்கு பயம் மட்டும் இன்னைக்கு வந்ததே கிடையாது.
உங்க மக்கள் இருப்பாங்க எப்பவுமே உங்க கூட.
அது பிரச்சனை கிடையாது.
மக்கள் நாங்க எப்பவும் கூட இருப்போம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். கண்டிப்பா. சோ கிராம பெண்கள்லாம் இருக்காங்க. ஒரு கும்மி ஒண்ணு போட்டா ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
அது யார் சொல்லுங்க, பயங்கரமா ஆடுவாங்க, பயங்கரமா ஆடுவாங்க.
ஆடிடுவோமா? சூப்பர், வாங்க அப்படியே.
ஏய் ரவுண்டு பக்கத்துல சொல்லுங்க.
இவ்வளவு நேரமா நம்ம எல்லாருக்கும் வந்து பயங்கர ஒத்துழைப்பு கொடுத்த புளியங்குளம் 2 வயசுல இருந்து 70 வயசு வரைக்கும் எல்லாருமே வந்து அவ்வளவு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட இருக்காங்க.
தண்ணி தீ தீ.
சோ இதுக்கு பின்னாடி இருக்க வழிகள் இருந்தாலும் உங்க முகத்துல வந்து அவ்வளவு சந்தோஷம் வந்து இந்த உலகத்துக்கு கடத்துறீங்க, அதுதான் முக்கியம். சோ ஃபைனலா சில வார்த்தைகள் சார்.
வாழை இந்த படம் வந்து என்னோட படம் மட்டும் இல்லாமல் என் ஊரோட படம். ரொம்ப நாள் எல்லாரும் என்ன சொல்றது, ரொம்ப கடுமையாக உழைச்சி எடுத்த படம். நிச்சயமாக அந்த படம் தேட்டரில் வந்து பார்க்கும்போது நான் யார், என் ஊர் எது, என் ஊர் மக்களோட வழி என்ன அப்படிங்கிறது மொத்தமாக இந்த தமிழ் சமூகத்துக்கு புரியும். நிச்சயமாக வாழை ஒட்டு மொத்தமாக எங்களோட எல்லா கேள்விகளும் பதில் சொல்கிற ஒரு படமாக நிச்சயமாக இருக்கும். நன்றி.
கொடுத்துருங்க.
ஸ்கூலில் படிச்சல நாங்கள் எல்லாருமே இவரை பார்த்தா எழுதுவோம். சார் வந்து நான் எழுதுங்கடா சொல்லிட்டு போயிறாரு. நாங்கள் இவன் எப்போ எழுதி முடிப்பான்னு பார்த்துட்டு நாங்கள் எல்லாரும் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இவன் பேப்பர் வாங்கி.
அதையும் தப்பா எழுதுவான் இவன்.
அவருக்கு பிடிச்ச ஹீரோயின் யாரு? ஹீரோ விஜய்னு எல்லாருக்கும் சொல்லுவாரு, ஹீரோயின் சொல்லுங்க.
ஆமா,
அது மாத்திக்கிட்டே இருப்பான்னு.
அது காலத்துக்கு மாறிட்டே இருக்கும்.
மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி, கொஞ்சி பேசி கொஞ்சி பேசி கொஞ்சும் பைங்கிளி.